மாறி
புல்தாரி
பாட்டி பொண்ணுதாரே.
ஆகிலை மருத்துவமே
மருத்துவமே
பாட்டி அஞ்சு கழஞ்சி பொண்ணுதாரே பொண்ணுதாரே.
வந்தாரே
புல்தாரி.
ஆயிலைய மருத்துவமே மருத்துவமே. பாட்டி பாட்டி மூணு கிழஞ்சி தாரனே முருங்கக்கா தரேன்னு சொல்லிட்டா.
துந்துபா என்னடா? ஆமா,
சரி பாட்டி நாலு கிழஞ்சி தரவா.
இத பாரு, மூலையில என்ன வச்சிருக்கிற பாரு, நாழி.
நாள் இல்லாம கப்பை கொண்டு தந்திருக்காங்கப்பா.
பரவாயில்ல.
பாட்டி நாள் இருக்கட்டு, ஓட்ட நாளியா இருக்கு.
என்ன அதாவது இது எங்க பாட்டி பாட்டி காலத்துல இருந்து எங்க பாட்டி பாட்டியோட பாட்டி பாட்டி கொடுத்தாங்க.
ஆமா, ஞாபகர்த்தம்.
பாட்டி
பாட்டிக்கு பாட்டி போட்டி.
ஆமா, பாட்டி அம்மாவுக்கு.
பாட்டி ஏ பாட்டி
ஆமா
ஆ
உனக்கு உங்க அம்மா தந்தா அம்மாவுக்கு அம்மா கொடுத்து அம்மாவுக்கு அம்மா கொடுத்து அம்மாவுக்கு அம்மாவுக்கு அம்மா கொடுத்தான்னு
ஆமா,
அப்படி.
சொல்றியே.
ஆ அந்த நாளைக்கு பூணு ஓட வச்சார்
இந்த நீ அந்த காலத்துல உள்ள நாளி இன்னைக்கு வச்சிருக்க.
வச்சிருக்கிறேன்.
ஆனா இந்த காலத்துல யார் வச்சிருக்கா?
ஆமா
அதானே
யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி போட்டு போட்டு அடுத்தது வாங்கிட்டு போடுறாங்க.
தூதுவா
அப்ப இந்த நாளைக்கு போடு போடு நாலு மணிக்கு காணாதன்ற பாட்டி.
வரமாட்டேன். என்னடா
அப்ப அஞ்சு கழுதி வா பாட்டி.
இந்த கலைஞ்சு நான் என்ன என்ன பூ பூசி இருக்கிற பாரு, என் முகத்தை பாரு,
ம்
ஆமா.
எப்ப பார்த்தாலும் ஒரே மேக்கப் போடுறதா.
மஞ்சள் பூசி மஞ்சள் பூசும் தங்க பைகிளி.
கஸ்தூரி மஞ்சளடா.
ஓ கஸ்தூரி மானா.
நானா மதுரையில குதிரையில போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஓ மானா மதுரை குண்டு மல்லி. அதா.
பெண்கள் பெண்கள் மணமணக்க
என்ன
ஆஹா, ஆமா சரி, அதேதான்.
பெண்கள் முகம் துடிதுடிக்க வாங்கி விட்டிருக்கிறா கோபுர மஞ்சள். அதன பாட்டி
அந்த மஞ்சள் கிடையாது இது.
வேறு
பாட்டி நீ மஞ்சள் போட்டாலும் அழகா தான் இருக்கு.
என்ன கஸ்தூரி மஞ்சள்.
ஓ
கஸ்தூரி மஞ்சள், அப்போ
ம்
கஸ்தூரி மானே
கோபுர மஞ்சள் இல்ல பாட்டி.
கிடையாது.
மஞ்சள்
இந்த மண் இதை பாரு, நீ தர்ற அஞ்சு கழிஞ்சு பொருட்கள்ல நான் வர முடியாது.
உன் அழகை பார்த்துட்டாலும் அப்ப அஞ்சு கழிச்சு வரமாட்டேன்.
ஆ வரமாட்டேன்.
அப்படி என்றால்
ஆறு கழஞ்சி பொழுதாறு, ஆறு கழஞ்சி
பொழுதாரி
ஆறு கழஞ்சி பொண்ணுதானே,
ஆகிலேயே மருத்துவமே, ஆகிலேயே மரு
மருத்துவமே.
ஆறு களஞ்சி பொண்ணுதானே, ஆறு களஞ்சி பொண்ணுதானே.
அஞ்சு ஐந்து களஞ்சி பொருந்தாரி ஆறு
ஆயிழையே மருத்துவமே, ஆயிழையே மருத்துவமே,
ஆறு கழஞ்சி பையாதுர மருமகனுக்கு பத்தாது. ஏழு கழஞ்சி பழுதாகி, ஏழு கழஞ்சி
பொருந்தாரி
ஏழு களஞ்சி பொண்ணுதானே.
எழுந்திரடி கனியம்மா, எழுந்திரடி கனியம்.
அம்மா கனி கனியம்மா
ஏழு கலந்து பெண்ணா
தான் சொல்லுகிறார்.
எட்டு வெள்ளை ஓடை எட்டு கலந்து வந்தாரே எழுந்திரடி மருத்துவமே எட்டு கலந்து என்றாவோ இந்த மருத்துவமோ கூட ரெண்டு கலஞ்சி தந்தா கூட ரெண்டு கலஞ்சி தந்தா குடும்பத்துக்கு குறையும் உண்டோ?
வெள்ளி போடு சொல்தாரே மருத்துவமே அதே மேயோ தந்தாரண்டு
அப்படி ஆஹா சரி பாட்டி. பாட்டி நீ அஞ்சு கிழஞ்சிக்கு வர மாட்டேன்னுட்ட.
தூதுவா ஏ ஊதுவா தூதுவா.
உன் அழகுக்கு மஞ்சள் வச்சு போட்டாதான் நீ அழகா இருப்பியா?
ஆமா இருப்பேன்.
இந்த பாரு, அப்ப ஆறு கிழஞ்சிக்கு வா பாட்டி.
என்னடா ஆறு கழிஞ்சு எனக்கு எத்தனை குழந்தைன்னு தெரியுமா?
ஆமா பாட்டி, எத்தனை பிள்ளைங்க? ஒண்ணு ரெண்டு
ஏழு பொன்புள்ள பிள்ளை.
ஏழு பொம்பளை பிள்ளையா?
ஏமா என்ன என்ன பார்த்தா உனக்கு எப்படி தோன்றது?
பாட்டி இன்னைக்கு சின்ன பிள்ளை மாதிரி இருக்கிறியே. ஆமா
தாத்தாக்கு வேற வேலையே இல்லையா?
ஏ ஏழு பொம்பளை பிள்ளை.
அதெல்லாம் இருக்கட்டும்.
ஓஹோ,
ஏழு பொம்பளை பிள்ளை எடுத்தா
ஆ
ஆ அதுல ஒரே ஒரு பெண்ணை தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு.
இப்ப தாத்தா எங்க இருக்காரு?
தாத்தா பக்கவாதத்துல படுத்திருக்காரு.
ஆமா, சும்மா பக்கத்துல வாதம் வராதாக்கும். சரி பாட்டி, சரி அவர் பக்கத்துல இருக்கட்டு.
என்னப்பா இருக்கட்டும்.
இப்ப ஏழு பிள்ளைங்க சொல்றீங்க,
ஒரே ஒரு பெண்ணை தான் பாப்பானூர்ல கட்டி கொடுத்துருக்கிறேன்.
நல்ல மரியாதையை கட்டி கொடுத்துருப்பீங்க.
நல்ல மரியாதை தான்.
நல்ல பாப்பானா
ஏன்னா பாப்பாரு இல்லை கேப்பாரு இல்லைன்னு நீ ஏன் என் குடும்ப கதைக்கு வர்ற?
இல்ல.
என் மருமகன் என் வீட்டுக்கு வந்தான்னு வச்சுக்கோயேன்,
சரி ஒத்த
சரி, அதனால வர விடவே இல்லை.
முட்டை உடைக்க போவேன். அந்த ஒரு மருமகனுக்கு முட்டை உடைச்சது, கோழி முட்டை வாங்கி
ஆமா, விட்டு உரைச்சிரும்.
ஆ
ஆஹா,
அவருக்கு ஆக்கி போட பத்தாதுன்னு சொல்றேப்பா.
அப்படியா?
ஆ ஏன்னா என் மருமகன் என்கிட்ட அவ்வளவு அம்பிட்டு பாசம்.
அம்புட்டு பாசம்.
ஆம்பளை இல்லாத வீட்டு பத்திய
ஆமா, மக கிட்ட எல்லாத்துலயும் ஒண்ணும் இல்லாத
ஆமா ஆமா ஆமா.
என் மகன்
பாசம்.
ஏன்
சரி,
மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தது என்ன?
பாட்டி, நீ ஏழு பிள்ளைங்க பெத்தா, ஆனா ஒத்த பிள்ளை மட்டும் கட்டி கொடுத்து சொன்னீங்க.
ஆ
பாக்கி ஆறு பிள்ளை எப்படி கட்டி கொடுத்தா?
என்ன என் வீட்டு ஜன்னல் வருமா நிக்க பாரு.
மானமா கட்டி கொடுத்துருக்கா. அப்போ
இருக்கு, ஆறு பிள்ளையும் இருக்கு, கல்யாணம் பண்ணி கொடுக்கல.
ஓ இருக்கா?
என்ன அங்கிட்டு பாக்குற?
பாட்டி பத்திரமா பாத்துக்க.
என்னடா? ஆ வரும்போதே
கோவில் திருவிழா வருகின்றது, ஊத்தாப்பட்டிக்காரன் ஐஸ்காரன் வருவான்,
வருவான்.
ஆமா,
கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கணும்.
அப்படி அப்படி இருக்குமோ?
அப்பா
அப்படி மெத்து கடைஞ்சிருக்கிற போதே பாதிகையால் மருத்துவத்தலான பெற்றால் எங்கு வருகிற பாருங்கள்.
ஆ எப்படி நாள்
ஊன்றி மூன்றை வழி நாட்டக்க
வழி நடக்க
அவனோ வழி நடக்க,
மூன்று கோலும் கையில் எடுத்த, மூன்று கோலும் கையில் எடுத்த
ஆமா
கையில் எடுத்தா
ஊன்றி மூன்றி வழி நடக்க வழி நடக்க
வழி நடக்க.
கோல கையில் எடுத்தான் கையில் எடுத்தான்
புரியதுதான் அறுபதத்தில் பூணக்கத்தை கையில் எடுத்தான். ஒளிவத்தோதன் வாங்கோகத்தை முத்தோகத்தை கையில் எடுத்தான். தூதுவனும் முன்னாக முன் நடக்க.
தூதுவனும் நடக்க.